ஏம்மா நான் உன்கிட்ட பேசல. உமா அமைதியா இரு. போட்டி பார்க்க வந்த இடத்துல இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? எக்கோ நானே என் மொவ போட்டியில தோத்துட்டாலே நானே வருத்தத்துல இருக்கேன். இந்த நேரத்துல இந்த பொம்பளை என்னைய வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கு. சரி சரி விடு, போட்டி பார்க்க வந்த இடத்துல இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. சோனி, ஃபர்ஸ்ட் போட்டியில சின்ன பிள்ளைகள் போட்டியில ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதான் உமாக்கா இவ்வளோ டென்ஷனா இருக்காவ.
இதுக்கு தான் சீக்கிரம் வாங்க வாங்கன்னு யாராவது கேட்டியலா?
இதுவளை நிற்க வச்சு போட்டியை ஆரம்பிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும் போல இருக்க.
இப்போது மைதானத்தில் நடைபெற இருக்கும் போட்டி சிறுவர்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம். பார்வையாளர்கள் வீர வீராங்கனையை உற்சாகப்படுத்தும் விதமாக உங்கள் கரகோஷங்களை எழுப்புமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பசங்களா ரெடியா? ரெடி.
ஏலே சதீஷ்,
ஏல நீங்களும் இவ்வளவு நேரம் எங்கெல்லாம் போனீங்க?
ஏல நாங்க ஒரு இடம் போயிருந்தோமா, அங்க போன இடத்துல வண்டி பெட்ரோல் இல்லாம நின்னு போச்சு. இப்பதான் கஷ்டப்பட்டு வீடு வந்து சேர்ந்தோம். வந்ததும் இங்க நேரா கிரவுண்டுக்கு வரோம்.
நல்ல ஆளுவல நீங்க. போட்டி நடக்கிற நேரத்துல நீங்கள் வந்து இருக்க வேண்டாமா?
சரி சரி, அதான் நாங்க வந்துட்டோம்ல, என்ன பண்ணணும் சொல்லு.
இல்ல கார்த்தி ரமேஷ்லாம் இங்க அவனும் இருப்பானுலான்னு பார்த்தேன் உங்க கூட. ஒருத்தனையும் காணோம். அவனும் ரெண்டு பேரும் பஜாருக்கு பானை வாங்க போயிருக்கானுவே.
பானையா? பானை இதுக்குல?
பானை உடைத்தல் போட்டி வைப்போம்ல, அதுக்கு பானை வாங்க மறந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. அந்த அவங்க ரெண்டு பேரையும் தான் அமுச்சு விட்டுருக்கேன். அவனை இப்ப வாங்கிட்டு வந்துட்டு இருப்பானுவேன்.
அப்படியா? இப்பதான் பண்ணணுங்களா அப்ளை போனானுங்களா? அவனும் அப்பதே போயிட்டானுவே, இப்ப வந்துருவானுவே.
ஆமா, அவனு வரும்போது வரட்டும்ல. அடுத்து இந்த பிள்ளைகளுக்கு பலூன் உடைத்தல் போட்டி வைக்க வேண்டியிருக்கு, அதுக்கப்புறம் முறுக்கு கடித்தல் போட்டி வைக்க வேண்டியிருக்கு. அதனால கொஞ்சம் அதெல்லாம் ரெடி பண்றீங்களா? பலூன்லாம் ஊதி கட்டி.
இல்ல சதீஷ், இவனு முறுக்கு கடித்தலுக்கு அதை முறுக்க ரெடி பண்ணட்டும். பலூனை கொண்டு போய் அந்த பொம்பளை அளவுலாம் உட்கார்ந்துருக்குல்ல, சோனி சந்தியாவி அம்மெல்லாம் இருக்காவுல, அங்க கொடுத்தனா அவிய ஊதி கட்டி வைக்க முடியாவே.
ஆமா, நீ சொல்றதும் சரிதான். ஏல பலூன் பாக்கெட் அங்க டேபிள் கீழ தலைவர் இருக்காருல, அங்க பாத்திரம் எல்லாம் இருக்கு பத்தியா? அங்க டேபிள் கீழ தான் ஒரு கவருக்குள்ள இருக்கு. பலூன் எடுத்து அவங்க கையில கொடுத்துரு. அங்க பொம்பளை அல்வா போட்டி பார்த்துக்கிட்டே ஊதி ஊதி கட்டினான்னு வையி. இந்த போட்டியெல்லாம் முடிச்சிட்டு நெக்ஸ்ட் பலூன் உடைத்தல் வச்சிடலாம்.
ஆமா, அவியெல்லாம் பலூன் கட்டிட்டு இருக்கும்போது நீங்க இங்க முறுக்க கட்டிருங்க. முறுக்கு கடித்தலையும் கையோட வச்சு விட்டுட்டேன்னா சின்ன பிள்ளைகளுக்கான போட்டியெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் பெரிய அளவுக்கு போட்டி வைக்க முடியும்.
ஆமால, கொஞ்சம் நேரம் இல்ல, சீக்கிரமா போய் செய்றீங்களால ஆளுக்கு ஒரு வேலையா?
சரி சரி, அந்த வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிடுறோம். நீங்க இந்த போட்டியை கவனிங்க இப்போ.
சரில, சீக்கிரம் போய் வேலையை பாருங்க, நேரம் இல்ல, டைம் ஆயிருச்சு, இன்னும் நிறைய போட்டி வைக்க வேண்டியிருக்கு.
சரி ரைட்டு. இல்ல சதீஷ், நீ சீக்கிரம் போட்டியை ஸ்டார்ட் பண்ணு.
என்ன சீக்கிரம் போட்டி ஆரம்பிங்க. என்ன எவ்வளவு நேரம் தான் நாங்களும் இப்படியே நிக்கிறது, காலெல்லாம் கிடுகிடுன்னு ஆடுது.
காலெல்லாம் கிடு கிடுன்னு ஆடுதுன்னா எதுக்குள்ள போட்டிக்கு வரிய?
என்ன நீங்க தான் போட்டி ஆரம்பிக்காம வெட்டியா பேசிட்டு நின்னீங்க. கொழுப்ப பத்தியெல்லாம் இந்த கருப்பனுக்கு.
சரி சரி, சீக்கிரம் ஆரம்பி.
One two two.
இல்ல நான் இன்னும் த்ரீயே சொல்லல, அதுக்குள்ள எதுக்கு எல்லாரும் வந்தீங்க? போங்க போங்க, இடத்துக்கு போங்க. அடுத்து நான் டூ தான் சொன்னேன், த்ரீ சொன்னேன்னு நினைச்சு ஓடி வந்துட்டியலோ. போங்க போங்க, கோர்ட்டுக்கு அந்த பக்கம் பிளேஸ்க்கு போங்க. என்ன ஒழுங்கா நம்பர் சொல்லுங்கண்ணே. ஓகே ஓகே, அலர்ட்டா இருக்கீங்களான்னு செக் பண்ணேன். One two three.
பாப்பா ஓடியா ஓடியா ஓடியா.
அந்த குடுமி பிள்ளை என்ன வேகமா ஓடுது?
அக்கா இந்த பலூனை கொஞ்சம் ஊதி தரீங்களா?
ஏலே எதுக்குல பலூனு? எங்க வீட்டு சின்ன பிள்ளைகளுக்கா?
ஆமாக்கா, சின்ன பிள்ளைகளுக்கு தான். ஆனா உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு மட்டும் இல்ல, எல்லா வீட்டு பிள்ளைகளுக்கும் தான்.
என்னலா சொல்றா?
ஆமாக்கா, பலூன் உடைத்தல் போட்டி உண்டுல சின்ன பிள்ளைகளுக்கு. அடுத்து அதுக்கு பின்னாடி கட்டி விடுறதுக்கு தான் கொஞ்சம் பலூன் ஊதணும். கொஞ்சம் கட் ஊதி கட்டி வைக்கிறீங்களாக்கா? நாங்க அங்க முறுக்கு கடித்தல் போட்டி வைக்கிறதுக்கு ரெடி பண்ண போனோம்.
ஐ பலூனு எல்லாம் கொடுத்துட்டு போ, கொடுத்துட்டு போ, நாங்க எல்லாம் ஊதி வைக்கோம்.
ஆமா தம்பி, கொடுத்துட்டு போ, நாங்க உள்ள ஊதி வைக்கோம்.
ஆ சரி. பலூனை குடுல, பலூனை குடு. ஐ, நமக்கு பலூன் ஊதுற வேலை நல்ல வேலை.
பாப்பா ஓடியா ஓடியா ஓடியா.
ஆ
ஏ பாப்பா, என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினது போதும், எந்திரி.
என்னை அவன் தள்ளி விட்டுட்டான்.
ஏ ஏ பாப்பா, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி அழுதுகிட்டு இருக்கா?
இலை ஜெகனு, என்னாச்சு அந்த பிள்ளைக்கு? என்ன இங்க பாருங்கண்ணா,
அந்த பிள்ளை காலு தண்ணி விழுந்துருச்சுன்னு நினைக்கேன்.
இலை இல்ல, அந்த பிள்ளை யாரோ தள்ளி விட்ட மாதிரி இருந்துச்சு. என்ன அங்க நின்னு சும்மா பேசிக்கிட்டே இருக்கியே? என் பேரை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிடுங்க. இலை என்னடா வேணும் உனக்கு இப்போ? நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன், என் பேரை எழுதிக்கிடுங்க. எனவே நீ ஃபர்ஸ்ட் வந்தியா? இந்தா அழுதுகிட்டு நிக்கல, அந்த பிள்ளை தான் ஃபர்ஸ்ட் வந்தது. நீலாம் ஒண்ணும் ஃபர்ஸ்ட் வரல. என்ன இங்க பாருங்க, பொய்யெல்லாம் சொல்லாதீங்க, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன். என்ன இவன் பொய் சொல்றான்னு? நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன், என்னைய தள்ளி விட்டுட்டு இவன் வந்துட்டான். இரு பாப்பா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அவன் என்னமோ நான் பார்க்கல நினைச்சுக்கிட்டு என்கிட்ட கதை விடியான். இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு. ஃபர்ஸ்ட் பிரைஸ் இந்த பிள்ளை, இன்னொன்னு செகண்ட் பிரைஸ் அந்த அந்த இருக்குல்ல சோப்பி, அந்த சோப்பி பிள்ளை. உனக்கு பிரைஸும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, ஓடி போயிரு பத்துக்க. கிரவுண்ட்ல உன்னைய வேற ஏதாவது ஒரு போட்டியில பார்த்தேன் அப்படியே மூஞ்சிலே குத்தி போடுவேன், ஓடி போயிரு. பாப்பா உன் பேர் என்னம்மா? என் பேரு சோஃபியா. சரி, சிறுவர் சிறுமியர்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் சோஃபியா முதலிடம், சோப்பி இரண்டாவது இடம். முதல் பரிசை தட்டி செல்பவர் சோஃபியா, இரண்டாம் பரிசை தட்டி செல்பவர் சோப்பி. ரொம்ப தேங்க்ஸ்மே. இல்லை இருங்கள, உங்களை எங்க அப்பா கிட்ட நான் சொல்லி கொடுத்தேன் பாரு, இப்ப வருவாரு. அப்படியே உங்க அப்பா இப்ப வீட்ல இருந்து வந்தாருன்னா ஒரு குடம் தண்ணி தூக்கிட்டு வர சொல்லு. அங்க பாட்டில்ல நீர் நிரப்புறதுக்கு பாக்கெட்ல தண்ணி ஊத்துறதுக்கு தண்ணி வேணும். வீட்ல இருந்து தண்ணி கொண்டு வர சொல்லு வரும்போது. ஹம். ஐ, நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன். இல்ல பயில்வள அங்க பலூனை கட்டிட்டானுவளா?
போய் பார்த்தா தானே தெரியும். இரு நான் போய் பார்க்கேன். இல்ல அது ராசி மோவல தானே அந்த பையன் தள்ளி விட்டது. அந்த சு- தள்ளி விட்டது யார் பையன்? கொஞ்சம் முரட்டுத்தனமா தான் இருக்குது. சின்ன பிள்ளையில இப்படி சின்னதுலே விளைஞ்சு போய் தான் இருக்குது. அந்த பயலுக்கு அப்படியே அது பாட்டியாரி புத்தி, தான் தான் எல்லான்ற நினப்பு. சின்னதுலே இப்படி இருந்தா இதெல்லாம் உருப்படவாக்க போகுது. சரி சரி சரசு, நம்ம வாயினால அப்படி சொல்லக்கூடாது பார்த்துக்க. சின்ன பிள்ளைல விவரம் இல்லாம ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தெரியும். அதுக்குன்னு நம்ம வாயால இப்படி சொல்லலாமா? அதுவும் சரிதான்க்கோ.
என்ன பலூன் எல்லாம் ஊதிட்டியலா?
இன்னும் ஊதிக்கிட்டே இருக்கோம்.
ஐயோ போதும் போதும் சந்தியா, நாலஞ்சு பிள்ளைகளுக்கு கட்டி விடுறதுக்கு.